கும்பராசிக்காரருக்கு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பார்த்தீங்கன்னா குரு ஐந்தாம் இடத்துலேயே நீடித்திருக்கிறார் இரண்டாம் இடத்துல வந்து விரைய சனியாக சனி வந்து இரண்டாம் இடத்துல நீடிக்கிறார் ராசிக்குள்ள ராகுவும் ஏழாம் இடத்துல கேதுவும் இருக்கிறார் இத்தகைய ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு என்னதான் சனி முடிந்தாலும் சில பிரச்சனைகள் ஒன்றும் விடுபடவில்லை ஏன்னா ராசிக்குள்ள ராகு கேது இருக்கிறார் குருவின் குருவின் பார்வை ஒரு கண்ட்ரோலில் இருக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் பட் இருந்தாலும் ராகோடு சேரும் பொழுது கொஞ்சம் கொஞ்சம் அவங்கள் வருவது குடும்பத்தில் கொஞ்சம் ஆர்குமெண்ட் பண்ணுறது நண்பர்களோட சேர்ந்து நான் கொஞ்சம் இருக்கும் ஸோ ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குது பண விஷயத்துக்கு கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குது ஆனால் அதே சமயத்தில் உறவுகள் விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும் அப்படின்னு இதில் ஒரே விஷயம் வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கிறது உறவுகளில் வந்து இருக்கணும் சில பிரச்சனைகள் வந்தாலும் நம்ம அதிகமாக ஆர்டி பண்ணிட்டு அது வந்து மூலம் வாதம் செய்து நம்ம பிரச்சனை பண்ணிக்கூடாது கொஞ்சம் பொறுமையாக போய் நம்ம விவேகமாக போய் கேட்கக்கூடிய காலங்களை மட்டும் நீங்க மறந்துடக்கூடாது வணக்கம் ரிஃப்ளெக்ட் ஆன்மிகம் சேனல் நேர்களே நான் உங்கள் அன்பான வேதிக் வேதி அஸ்ட்ரோரன்ஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா கும்பராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாதம் எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போதுங்கிறது முறையில் எதையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம எப்படி வந்து இந்த பரிகாரங்கள் அது மாதிரி பார்த்து நம்ம மூட போய் நம்மளுடைய உண்மையான பலன்களை விட்டுட்டு நம்ம வந்து நிறைய குழப்பிக்கிறோம் ஆனா இந்திய வேத தோதிய அடிப்படையான சயின்டிஃபிக் வேதி கிரகமும் எப்படி இருக்கு ராசிக்கு எது மாதிரி அமைப்புல இருக்கு குறுப்பார்வை இருக்கா எந்த இடத்துல கருத்துக்களை எப்படி வரும் பொழுது எது மாதிரி பயிற்சி வரும் பொழுது எது ஒரு தாக்கத்தை கொடுப்பாருங்கிற ஒரு பொதுவான பலன்களை நம்ம பார்த்து அதோட நம்மளுடைய துல்லியமான ஜாதக பலன் பார்க்கும் பொழுது துல்லியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு சாஸ்திரமாக உத்வேகப்படுத்தக்கூடிய சாஸ்திரமாக இந்திய வேத ஜோதிடம் வருகிறது இப்ப பாத்தீங்கன்னா கும்பராசிக்காரருக்கு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாத்தீங்கன்னா குரு ஐந்தாம் இடத்திலேயே நீடித்திருக்கிறார் இரண்டாம் இடத்துல வந்து விரயசனியாக சனி வந்து இரண்டாம் இடத்தில் நீடிக்கிறார் ராசிக்குள்ள ராகுவும் ஏழாம் இடத்துல கேதுவும் இருக்கிறார் இத்தகைய ஒரு அமைப்பு பாத்தீங்கன்னா கும்பராசிக்கு என்னதான் தான் ஜென்மசனி முடிந்தாலும் சில பிரச்சனைகள் ஒன்றும் விடுபடவில்லை ஏன்னா ராசிக்குள்ள ராகு கதைகள் இருக்கிறார் பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையில் இருக்கிறதுனால ஒரு கண்ட்ரோலில் இருக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் பட் இருந்தாலும் சில நெருடல்கள் மைண்டில் போயிட்டு இருக்கு நண்பர்கள் விஷயத்தில் பார்ட்னர்ஷிப் விஷயத்தில் குடும்பத்த விஷயத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே சில பிரச்சனைகள் இருக்கு ஃபுல் கிளாரிட்டிக்குள்ள வர முடியலை அப்படிங்கிற அமைப்புகள் தொடர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதம் பாருங்க பன்னெண்டாம் இடத்துல விரயத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் சூரியன் புதன் சுக்கரன் மாதத்தின் செகண்ட் வீக் தேர்ட் வீக் ஃபோர்த் வீக்ல நமக்கு ராசிக்குள்ளேயே வருகிறார் அது ஒரு நல்ல அமைப்பு தான் விரயங்கள் குறைந்து இதுவரை நமக்கு விரயங்களாக போய் கொண்டிருந்த விஷயங்கள் கட்டுக்குள் வந்து இப்போ கொஞ்சம் பெட்டரான பர்ஃபார்மன்ஸ் பெட்டரான ஒரு அமைப்பு முதல் வந்து போன செலவுகள் வந்து நிக்குதப்பா லாஸ் நிக்குதப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு அதே சமயத்துல செவ்வாய் ராசிக்குள்ள வந்து ராகுவோட சேரும் பொழுது கொஞ்சம் கொஞ்சம் கோபதாபங்கள் வருவது குடும்பத்தில் கொஞ்சம் ஆர்குமெண்ட் பண்றது நண்பர்கள் சில பிரச்சனைகள் ஆகிறதையும் கொஞ்சம் இருக்கும் ஒரு விஷயத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கு பண விஷயத்துக்கு கொஞ்சம் பாசிட்டிவ்வா இருக்கு ஆனால் அதே சமயத்தில் உறவுகள் விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும் அப்படிங்கிற அமைப்பை தெரிஞ்சு கொள்ள வேண்டும் பட் என்ன இருந்தாலும் சுக்ரனும் பார்த்தீங்கன்னா ரா ராசிக்குள்ளே வருவது அப்படின்னு பெரிய பாதிப்பை கொடுக்காது சில காதல் திருமணம் பல வருமானமாக போயிட்டு இருக்கக்கூடிய திருமணம் வந்து டக்குன்னு நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது எதிர்பாடு எழுத்துற ஒரு காதல் கை கூடுற விஷயங்கள் உண்டு அதே சமயத்தில் வெளிநாடு வெளிநாடு விஷயம் எதிர்பார்க்குறவங்களுக்கு டக்குனு ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு அதே சமயத்தில் ஒரு வேலைவாய்ப்பு எதிர்பார்க்குறவங்களுக்கு ஒரு இடம் ஒரு இடம் போய் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு கூடிய அமைப்பு வந்து கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மசனி முடிந்து இப்ப ஓரளவுக்கு வாழ்க்கையில செட்டில் கும்பராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல அமைப்பு கொடுக்குதுங்க என்னதான் இந்த எல்லா செவ்வாய் சுக்கரன் புதன் சூரியன் ராகு எல்லாத்தையுமே குரு பார்க்கிறார் அதனால வாழ்க்கையில வந்து ஒரு சுபமான ஒரு விஷயம் வாழ்க்கையில ஜெயிக்கிறது எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு மனநிலை எல்லாம் உண்டு அடுத்த வரக்கூடிய ஜூனுக்கு மேலே வரக்கூடிய குரு பல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வந்து சில விஷயங்கள் பாசிட்டிவா முடிந்து வருங்காலத்தில் வரக்கூடிய வந்து ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனா இருக்கக்கூடிய அமைப்புகளாக வருகிறது ஒரே விஷயம் வந்து இருக்கிறது வந்து கொஞ்சம் இருக்கணும் சில பிரச்சனைகள் வந்தாலும் நம்ம அதிகமாக அதுன்னு வாக்குமாதம் செய்து நம்ம பிரச்சனை பண்ணிக்கூடாது கொஞ்சம் பொறுமையா போய் நம்ம விவேகமாக போய் ஜெயிக்கக்கூடிய காலங்கிறது மட்டும் நீங்க மறந்துடக்கூடாது மத்தபடி பாத்தீங்கன்னா எல்லாமே ஓரளவுக்கு தொழில் மேன்மை வேலையில் நல்ல விஷயங்கள் படிப்புல ஒரு கிளாரிட்டி எல்லாமே இருக்கு அதே மாதிரி மூத்த குடிமகள்கள் அதாவது வை வை வயது முதியோர்கள் வந்து கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் உடம்பை பார்த்துக்கணும் சில அசௌரியங்கள் அதாவது குழந்தைகள் நம்மளை கண்டுக்கிறது இல்லை அது மாதிரி சில விஷயங்கள் வந்தாலும் காலத்துல வந்து ஒரு நல்ல பேச்சப் வரக்கூடிய அமைப்புகள் அந்த அளவுக்கு விரிசலா பெருசாகாமல் உறவுகள் பெருசாக விரிசல்கள் பெருசாகாமல் ஓரளவுக்கு பழைய உறவுகள் புதுப்பிக்கக்கூடிய அமைப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இந்த குருவின் பார்வை குரு ஐந்தாம் இடத்துல இருக்கிறது வந்து கொஞ்சம் கொடுக்குதுங்க ஸோ இதெல்லாமே ஓரளவுக்கு நல்ல ஒரு பொது பலனாக கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாத்தீங்கன்னா விரேசனியில் போறவங்களுக்கு பிப்ரவரி மாதம் நல்ல அமைப்பு கொடுக்குதுங்க இது வந்து ஒரு பொதுவான பலனே தவிர உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த உரை வைத்து எது மாதிரி ஜென்ம ஜாதகத்தை போட்டு அதில் வரக்கூடிய தசாபுக்திகள் எப்படி போய் கொண்டிருக்கிறது நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க அதெல்லாம் நம்ம சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது இன்னுமே துல்லியமான பலன்கள் நம்ம வந்து எடுத்து எது மாதிரி டைம்ல எது பண்ணலாம் திருமணம் செய்யக்கூடிய டைம் என்ன வேலை மாறக்கூடிய டைம் என்ன வேலையில் எப்போ ப்ரொமோஷன் கிடைக்கும் எப்போ வந்து ஒரு ஒரு இடமாற்றங்கள் உண்டு எப்போ பூமியை விற்று காசாக்கி இடம் வாங்கலாம் எப்போ வந்து நம்ம வந்து வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் இருக்கு இது மாதிரி நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களும் பர்சனல் சைடா இருந்தாலும் சரி ப்ரொஃபஷ்னல் சைடா இருந்தாலும் சரி எல்லாமே சயின்டிஃபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில் நமக்கு வேணுங்கிற கூடிய தசா புக்தி அந்தரம் சூக்ஷமத்தை பிரித்து கொண்டு எதுமாற நேரத்தில் எதுமாற விஷயங்கள் வந்து கடவுள் நமக்கு கொடுக்குறது காத்து கொண்டிருக்கிறார் அதில் பிராப்தங்கள் என்ன அதில் தோஷங்கள் என்ன எது மாதிரி துறையில் நம்ம போனால் கரெக்டாக ஒரு எந்த மாதிரி டைரக்ஷன் நமக்கு நல்லது எது நமக்கு பின்னடைவை கொடுக்கும் எந்த நேரத்தில் நம்ம வந்து எந்த விஷயத்தை சேர்ந்தாலும் நல்லது சேஞ்ச் ஆகிறதுக்கு நல்ல நேரம் எப்போது திருமண காலங்கள் எப்போது குழந்தை பெரு எப்போ காட்டுது எப்போ நம்ம செட்டில் ஆகும் எப்போ கடன் அடையும் எப்போ நம்ம நிறைவான ஒரு வாழ்க்கையை நம்ம வந்து வருவோம் அப்படிங்கிறது எல்லாமே இந்திய வேத ஜோதிடர் அடிப்படையினான சயின்டிஃபிக் வேதிக்க ஆஸ்ட்ராலஜி முறையில் உங்களோட லக்னம் லக்னாதிபதி எப்படி இருக்கிறார் ராசி வந்து கும்பராசிக்கு லக்னம் எப்படி சம்மதப்படுகிறார் ராசி அதிபதி சனியாக இருக்கிற மாதிரி லக்னாதிபதி எப்படி இருக்கார் ஸ்தானபலத்தில் இருக்கிறாரா திக்பலத்தில் இருக்கிறாரா திக்பலமா இருக்கிறாரா வாழ்க்கையில வந்து செட்டில் ஆகிற அமைப்பில் இருக்காரா எந்த டைம்ல வந்து அந்த அமைப்பு கொடுக்குது எது மாதிரி குறைகள் நமக்கு உண்டு எது மாதிரி போகிறது நல்லது இல்லை அப்படிங்கறதெல்லாம் ஒரு ஒரு கிரக அமைப்பு தச அமைப்பை வைத்து இப்போ நம்ம சொன்ன கோச்சார அமைப்பு மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது ஷார்ட் டேர்ம் அடுத்து வரக்கூடிய மூன்று மாதங்கள் எப்படி இருக்கு அடுத்து வரக்கூடிய ஆறு மாதங்கள் எப்படி இருக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு ஒரு வருடம் ரெண்டு வருட காலங்கள்லாம் எப்படி இருக்குதுங்கிறதை துல்லியமாக நம்ம வந்து சயின்டிபிக் முறை எதையும் மிகைப்படுத்தாமல் பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குள்ள போகாமல் எது நடக்கிறதோ அதை தெரிந்து கொண்டு அதுக்கு தகுந்த மாற செயல்களை நாமளே வளர்த்து நம்ம பொழுது தேவையற்ற தேவையற்ற பொருள் விரயங்களை எதிர்நீச்சல் போட்டு போராடி வாழ்க்கையில் துயரப்பட்டு கஷ்டப்பட்டு பண்ணாமல் நல்ல ஒரு முடிவுகளை கரெக்டான டைம்ல செய்து நம்மளுடைய நேரம் வருவதற்கு பொறுமையாக விவேகமாக இருந்து அந்த நேரத்தில் நாம செயல்பட்டு நம்மளுடைய கர்மா என்னவோ அதுக்கு தகுந்த பலன்களை எந்த விதத்திலும் கஷ்டப்படாமல் பொறுமையாக நம்மளுடைய கர்மாவையும் நம்மளோட பிராப்தத்தையும் நாமளே அறிந்து கிளாரிட்டியோட செயல்படும் பொழுது வாழ்க்கையில் வருத்தங்கள் இல்லாமல் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் எல்லாமே மனித வாழ்க்கையில் இருக்கதான் போகிறது ஆனால் எப்படி சமாளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் பாசிட்டிவானோட நாம செய்யும்பொழுது எப்படி ஒரு கூகுள் மேப் வந்து மனுஷனோட வாழ்க்கையில நம்ம வந்து ஒரு இடத்துட்டு ஒரு இடம் போறப்ப நமக்கு குறிக்காட்டுதோ அதே மாதிரி மனுஷனோட வாழ்க்கையில கூகுள் மேப் போல இந்த அஸ்ட்ராலஜியும் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜியும் நல்ல முறையில் நம்ம வழிகாட்டியாக இருந்து நம்மளுடைய பாஸ்ட் என்ன பாஸ்ட் நம்ம என்ன லேர்ன் பண்ணிக்கிட்டோங்கிறதையும் தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை திட்டங்களை தீட்டினால் வாழ்க்கையில் எழுதி பெற்று வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்